ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரயேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரயேல் மக்களிடையே நிலைநாட்டுவர், நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காக்கிறார். இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதலானவை. சர்வ வல்ல தேவன் நம்மை தனிப்பட்ட முறையில் அறிந்து நம் ஒவ்வொருவர் மீதும் தம் திருமுகத்தை ஒளிரச் செய்ய விரும்புகிறார். அவர் நம் பக்கம் திரும்பி நம் தேவைகளையும் போராட்டங்களையும் அறிந்தவராகதம் அருளையும் அமைதியையும் பொழிய காத்திருக்கிறார். நம் வாழ்க்கையின் சவால்களிலும் நிச்சயமற்ற தருணங்களிலும் தேவனின் இந்த வாக்குறுதி நமக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை அளிக்கிறது. நாம் தனிமையானவர்கள் அல்ல, ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார், நம்மை பாதுகாத்து நமக்கு அமைதியை அருளுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம் இதயத்தில் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் முயற்சிகளுக்கும் ஆசி வழங்கி உங்களை காத்து உங்களுக்கு அமைதியை அருளட்டும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.